நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம்.
கும்பகோணத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா.
தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து நாளையுடன் ஓராண்டு நிறைவு பெறுகிறது. இந்த நினைவு நாளை விஜயகாந்தின் குரு பூஜையாக அனுசரிக்கப்படுவதை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் புதிய பேருந்து நிலையம் அருகே தேமுதிக சார்பில் முன்னாள் மாநகர செயலாளர் அழகர் ஏற்பாட்டின் பேரில் தேமுதிக மாநகர மாவட்ட செயலாளர் சங்கர் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் பங்கேற்று அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்த் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர்கள் தூவியும் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும்.